வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். உத்தரப்பிரதேச தேர்தல் முடிவு குறித்து தினமணி நாளேட்டில் மாலன் ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையில் உத்தரப்பிரதேசத்தில் பெரும்பான்மை இந்துக்களின் கட்சியான பாரதிய ஜனதாவுக்கு சிறுபான்மை சமூகமான இஸ்லாமியர்கள் வாக்கு அளித்திருக்கிறார்கள். இதன் வழியாக பெரும்பான்மை சமூகத்தை சிறுபான்மை சமூகம் அனுசரித்து போவதே சிறந்த வழி என்று நாட்டுக்கு உணர்த்தி இருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். சிறுபான்மை சமூகம் தனக்கான சமத்துவம், சம உரிமை என்ற உணர்வுபூர்வமான கோரிக்கைகளை கைவிட்டுவிட்டு பொருளாதார முன்னேற்றம் என்ற ஒன்றை மட்டுமே கருத்தில் கொள்ள நேருகிற போது பெரும்பான்மை மக்களை அனுசரித்து போவதே நல்லது என்று அவர் கூறுகிறார். சிறுபான்மை மக்களுக்கு பொருளாதார அடையாளம்தான் முக்கியம் என்று கூறுகிற அவர், பெரும்பான்மை சமூகம் என்று வருகிற போது அவர்களுக்கான அடையாளம் இந்துக்கள் என்ற மத அடையாளம் என்று பெரும்பான்மை மக்களுக்கு இந்து மத அடையாளத்தையும் அவர்களோடு அடங்கி போக வேண்டிய மக்களுக்கு தேவையான அடையாளம் பொருளாதாரம் என்று மட்டும்தான் என்று கூறுவதும் ஏன் இந்த முரண்பாடு? பெரும்பான்மை இந்து சமூக மக்களை ஏன் சிறுபான்மை மக்களைப் போல் பொருளாதார பிரச்சனையில், பொருளாதார அணுகுமுறையில் அவர் ஏன் பார்க்க மறுக்கிறார் என்பது முதல் கேள்வி. இரண்டாவது, சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மை மக்களோடு அனுசரித்து போக வேண்டும் என்ற கருத்தை இந்து மதத்திற்குள்ளே சிறுபான்மையாக இருக்கிற பார்ப்பனர்களுக்கு அவர் ஏன் சொல்ல மறுக்கிறார்? இந்து மதத்துக்குள்ளேயே சிறுபான்மையாக இருக்கிற பார்ப்பனர்கள் தங்கள் வேத புரோகித பார்ப்பன ஜாதிய பண்பாட்டை பெரும்பான்மை மக்கள் மீது இன்றும் திணித்துக் கொண்டு அதை புனிதப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே, சிறுபான்மையாக இருக்கிற பார்ப்பனர்களே, நீங்கள் ஏன் பெரும்பான்மையான மக்களாக இருக்கிற சூத்திர பஞ்சிம பார்ப்பனர் அல்லாத மக்களோடு விட்டு கொடுத்து ஏன் போகவில்லை என்ற கேள்வியை பார்ப்பன சிறுபான்மையினரை நோக்கி மட்டும் ஏன் கேட்க அவர் மறுக்கிறார் என்பது எமது இரண்டாவது கேள்வி. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.